ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1183. நடை உடையிலே அருக்கி பொது திருப்புகழ். ராகம் மோகனம், தாளம் சதுஸ்ர ரூபகம்.
நடையுடையிலே அருக்கி நெடிய தெருவீதியேற்குள் நயனமதனால் மருட்டி வருவாரை. நடையுடையிலே அருக்கி நெடிய தெருவீதியேற்குள் நயனமதனால் மருட்டி வருவாரை. நணுகி மயலே விளைத்து முலையை விலை கூறி விற்று லலிதமுடனே பசப்பி உறவாடி. நணுகி மயலே விளைத்து முலையை விலை கூறி விற்று லலிதமுடனே பசப்பி உறவாடி. வடிவதிக வீடு புக்கு
மலரடையை மீதிருத்தி
மதனன் உடையாகமத்தின் அடைவாக.
வடிவதிக வீடு புக்கு மலரடையை மீதிருத்தி
மதனன் உடையாகமத்தின் அடைவாக. மருவி உளமே உருக்கி நிதியமுளதே பறிக்கும் பணிதையர்கள் ஆசை பற்றி உழல்வேனோ.
மருவி உளமே உருக்கி நிதியமுளதே பறிக்கும் வனிதையர்கள் ஆசை பற்றி உழல்வேனோ.
மனை தோறு நித்தம் உரித்த இணை பால் குடிக்க இருக்கை உறவே பிடித்து உரலோடே.
இடையர் மனை தோறு நித்த உரித்த இணை பால் குடிக்க இருக்கையுறவே பிடித்து உரலோடே.
இருகிட அசோதை கட்ட அழுதிடு கோபால கிருஷ்ணன் இயல் மருகனே குரத்தி மணவாளா.
இருகிட அசோதை கட்ட
அழுதிடு கோபால கிருஷ்ணன் இயல் மருகனே குரத்தி
மணவாளா.
அடலெழுதும் ஏடு மெத்த வருபுணலில் ஏற விட்டு அரிய தமிழ் வாது வெற்றி கொழும்பேலா.
அடலெழுதும் ஏடு மெத்த வருபுணலில் ஏற விட்டு அரிய தமிழ் வாது வெற்றி கொழும்பேலா.
அவுணர் குலம் வேறறுத்து அபயமென ஓலமிட்ட அமர சிறை மீள விட்ட பெருமாளே.
அவுணர் குலம் வேறறுத்து அபயமென ஓலமிட்ட
அமர சிறை மீள விட்ட பெருமாளே.
அமர சிறை மீள விட்ட
பெருமாளே.
அமர சிறை மீள விட்ட பெருமாளே.
பாடல் எண் 1183. நடை உடையிலே என துவங்கும் பொது திருப்புகழ். நடை உடையிலே அருக்கி நெடிய தெரு வீதியிற்குள் நயனமதனால் மருட்டி வருவாரை நணுகி மயலே விளைத்து முலையை விலை கூறிவிற்று லலிதமுடனே பசப்பி உறவாடி வடிவதிக வீடு புக்கு மலர் அணையின் மீதிருத்தி மதனன் உடை ஆகமத்தின் அடைவாக மருவி உளமே உருக்கி நீதிய உளமே பறிக்கும் வனிதையர்கள் ஆசை பற்றி உழல்வேனோ. உள்ளத்தை உருக்கி உள்ள பொருள்களையெல்லாம் பறிக்கின்ற பொது மாதர்களின் மீது ஆசை பிடித்துத் திரிவேனோ. இடையர் மனைதோறும் நித்தம் உரி தயிர் நெய் பால் குடிக்க இரு கை உறவே பிடித்து உரலோடே. இடையர்களின் வீடுகள் தோறும் தினம்தோறும் உரியில் உள்ள தயிரையும் நெய்யையும் பாலையும் குடிக்க கண்ணனுடைய இரண்டு கைகளையும் பற்றி பிடித்து அல்லது கண்ணனை தனது இரண்டு கைகளாலும் பற்றி பிடித்து உரலுடனே இறுகிட அசோதை கட்ட அழுதிடு கோபாலகிருஷ்ணன் இயல் மருகனே குரத்தி மணவாள. அழுத்தமான வகையிலே முடிச்சு நெகிழாத வகையிலே யசோதை கண்ணனுடைய தாய் கட்ட அப்பொழுது அழுத கோபாலகிருஷ்ணனாம் திருமாலின் உழவல் அன்புக்கு உரிய மருமகனே, குரத்தி வள்ளியின் மணவாளனே.
அடல் எழுதும் ஏடு மெத்த வரு புனலில் ஏறவிட்டு அரிய தமிழ் வாது வெற்றி கொள்ளும் வேலா. அடல் வலிமை மிக்க மந்திரமொழி எழுதப்பட்ட ஏட்டினை நன்றாக ஓடுகின்ற வைகையாற்று நீரிலே எதிரேறச் செய்து அருமைமிக்க தமிழ் பாசுரத்தால் சமணரோடு செய்த வாதிலே வெற்றி கொண்ட வேலவனே, அவுணர் குலம் வேறறுத்து அபயம் என ஓலமிட்ட அமரர் சிறை மீளவிட்ட பெருமாளே, அசுரர்களுடைய குலத்தை வேறறும்படி ஒழிவித்து அடைக்கலம் என ஓலமிட்ட தேவர்களை அவர்கள் அடைபட்டிருந்த சிறையினின்றும் மீண்டு வெளிவரச் செய்த பெருமாளே, வனிதையர்கள் ஆசை பற்றி உழல்வேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.